வணக்கம் நண்பர்களே. கன்னி ராசி கன்னி ராசி நண்பர்களுக்கான ராகு கேது பயிற்சி பலன் தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வருஷம் வரக்கூடிய ராகு கேது பயிற்சி கன்னி ராசி நேயர்களுக்கு நல்லது செய்யுமா, கெடுதல் செய்யுமா, மாற்றத்தையும் ஏற்றத்தையும் இந்த கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த வருஷம் வரக்கூடிய ராகு கேது பயிற்சி கொடுக்குமா அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார், இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த கன்னி ராசிக்கு இந்த வருஷம் வரக்கூடிய ராகு கேது பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்றத கன்னி ராசி நண்பர்களுக்கு கடந்த ஒன்றரை வருஷமா ராசியிலே இருந்த ஜென்ம கேது, ஏழாம் இடத்துல இருந்த ராகு சில பிரச்சனைகளையும் தொல்லைகளையும் விரக்தியையும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட கேதுவும் ராகுவும் இப்ப ஜென்ம கேது விலகி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துல இருந்த ராகு ராசிக்கு ஆறாம் இடத்துலையும் வந்துட்டாங்க. இது நல்லதா கெட்டதா சார்னா ரொம்ப நல்லது. ஏன்னா ஜென்ம கேது விலகிறது ரொம்ப நல்லதுதான். இந்த ஜென்ம ராசியில இருந்த கேது என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா உங்களுக்கு அதீதமான யோசனை, குழப்பம், விரக்தி இது அத்தனையும் கடந்த ஒன்றரை வருஷமா கன்னிராசி நண்பர்களுக்கு கொடுத்திருப்பாரு. ஏன்னா கேது பகவானாலே தடை, விரக்தி, குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். அப்படிப்பட்ட கேது பகவான் உங்க ராசியிலே அமர்ந்து கடந்த ஒன்றரை வருஷமா உங்களை பாடாப்படுத்தி தூங்க விடாம வச்சிருந்திருப்பாரு. பலவிதமான யோசனைகள், குழப்பம், விரக்திக்கு தான் ஆளாகி இருப்பாரு இந்த கேது பகவான். அப்படிப்பட்ட ஜென்ம கேது விலகிறதே ரொம்ப நல்ல விஷயம். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போயிருக்கிறாரு கேது. ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்த ராகு ஆறாம் இடத்துக்கு வந்தாரு. ஆறாம் இடத்துல ராகு பகவான் வர்றது ரொம்ப சிறப்பான விஷயம். ஆறாம் இடம், மூன்றாம் இடம், பதினொன்றாம் இடம், இந்த மூன்று இடத்துல தான் அந்த சர்ப்ப கிரகங்களாகிய ராகுவும் கேதுவும் நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அப்படிப்பட்ட வகையில பார்க்கும்போது பன்னெண்டாம் இடத்துல ராகு கேதுவும் ஆறாம் இடத்துல ராகுவும் வர்றது ரொம்ப சிறப்பு. ஆறாம் இடத்துல ராகு வந்தா என்ன சார் செய்வாரு? உங்களுடைய கடன், நோய், வம்பு, வழக்கு, சண்டை, எதிரி அத்தனையும் அழிப்பார். ராகு பகவான் ஆறாம் இடத்துல அமர்ந்து உங்களுக்கு கடன் இருந்தா அந்த கடன்லாம் சிங்கிள் பேமெண்ட், ஒரே செட்டில்மெண்டா பண்ண வைப்பார். அந்த கடன் அத்தனையும் குறைப்பார், தீர்ப்பார் ராகு பகவான். அதே மாதிரி நோய் இருக்கிறவங்களுக்கு, உடம்புல வியாதி இருக்கிறவங்களுக்கு அந்த நோயை குணப்படுத்துவார் இந்த ஆறாம் இடத்துல இருக்க ராகு. அதே மாதிரி எதிரி தொல்லை, எதிரியை காணாம அடிச்சிடுவார், எதிரியே இல்லாம பண்ணிடுவார். உங்களை எதிர்த்து யாராவது இருந்தாங்கன்னா இந்த வருஷம் அவங்க இருக்கிற இடம் தெரியாம காணா போயிடுவாங்க. ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம். ருணம்னா கடன், ரோகம்னா நோய், சத்ருனா எதிரி, வம்பு, வழக்கு, சண்டை. அப்படிப்பட்ட ருண ரோக சத்துருஸ்தானத்துல வர ராகு பகவான் உங்களுக்கு கடன் இல்லாம பண்ணிடுவாரு, உங்க நோயை தீர்த்துருவாரு, எதிரியை இல்லாமே பண்ணிடுவாரு, எதிரியை காண அடிச்சிடுவாரு. இது வரைக்கும் உங்களை போட்டி போட்டு போட்டி பொறாமையில உங்களை பிரச்சனைகளுக்கு ஆளாக்கிட்டு இருந்த உங்களுடைய எதிரிகள் இருக்கிற இடம் தெரியாம காணா போகக்கூடிய காலம்தான் இந்த ராகு கேது பயிற்சி காலம். அந்த வகையில இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு அருமையான பயிற்சி இந்த ஆறாம் இடத்துக்கு வர ராகுவோட பயிற்சி. அதே சமயத்துல பன்னெண்டாம் இடத்துல கேது வர்றது நல்லதா சார்னு அதுவும் ரொம்ப நல்லது. கேதுனாலே தடை விரக்தியை குறியக்கூடிய கிரகம். அந்த கிரகம் போய் மறைவு ஸ்தானத்துல பன்னெண்டாம் இடத்துல போறது ரொம்ப சிறப்பு. பன்னெண்டாம் இடத்துல கேது போறதுனால பிரச்சனைகள் குறையும். அந்த ஜென்ம கேதுல இருந்த தடை, விரக்தி, குழப்பம் இது அத்தனையும் விலகும். ஒரு இனம் புரியாத கவலை, பயம் கடந்த ஒன்றரை வருஷமா அந்த கன்னிராசி நண்பர்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். இது அது அத்தனையும் இந்த பன்னெண்டாம் இடத்துல கேது போய் சரி பண்ணிடுவார். நண்பர்களே, இந்த கன்னி ராசிக்கு இந்த வருஷம் வரக்கூடிய ராகு கேது பயிற்சி ஒரு நல்ல பயிற்சின்னு சொல்லலாம். பல நல்ல விஷயங்களை செய்ய போகுது. ஆறாம் இடத்துல ராகு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஆறாம் இடத்துக்கு ராகு வரும். அதனால இந்த காலத்தை பயன்படுத்திக்கிட்டு மாற்றத்துக்கும் முன்னேற்றத்துக்கும் வழிவகை செய்யும் இந்த ராகு கேது பயிற்சி இந்த கன்னி ராசி நண்பர்களுக்கு. அதே போல பன்னெண்டாம் இடத்துல இருக்க கேது பல நன்மைகளை செய்வார். கேது பகவான் மறைவு ஸ்தானத்துல போறது ரொம்ப சிறப்பான விஷயம். அதையும் குறிப்பா பன்னெண்டாம் இடத்துக்கு போறது ரொம்ப சிறப்பான விஷயம். நல்ல தூக்கம், நிம்மதியான தூக்கத்தை கொடுப்பாரு இந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற கேது பகவான். நண்பர்களே, இது ஒரு அற்புதமான பயிற்சி தான் இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த வருஷம் வரக்கூடிய ராகு கேது பயிற்சி. அனைத்து நன்மைகளும் இந்த ராகு கேது பயிற்சினால இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு கிடைக்கும் என்பதுல துளியளவும் மாற்றம் இல்லை. நண்பர்களே, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள், நீங்க எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் வழியா ஜாதகம் பார்த்து போன்லேயே கூட்ட அனைத்து பலன்களும் சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.